ஒரு dalit வந்து முதல்வர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற துணிச்சல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகளுக்கும் பிற்போக்குவாதிகளுக்கும் இருக்கான்னு நான் ஒரு சேலஞ்சே பண்ணுறேன். நீங்கள் ஏற்றுறீங்க ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வாயிலையும் வரலல்ல.
முதலமைச்சர் ஆகிட்டா மட்டும் சரியாயிடுமா எல்லாம்? அன்புமணி வாயில வருது சார்.
அன்புமணி சொல்றாரு, அன்புமணி அவர் ஒரு அரசியல் காரணத்துக்காக சொல்றாரு. மற்றவங்க ஏன் வாயை திறக்க மாட்டாங்க?
இப்ப எல்முருகனை இணையமைச்சர் ஆக்கிட்டாங்க, ஆக்குனால என்ன ஆக போகுதுன்னு நீங்களே பேசியிருக்கீங்க.
கரெக்ட் தான். திமுகவுக்கே இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன?
திருமா சொன்னா ஸ்டாலின் செய்ய போறேன்னு சொன்னாரு, மேடையிலே சொன்னாரு.
நடக்காது. மேடையில சொல்லலாம். பஞ்சமி நிலமே ஒரு சாட்சி. இப்போ வேங்கைவயல் என்ன நடக்குது இன்னும் கூட குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி பல பட்டியல்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நான் சொல்றேன், நேரடியாகவே சொல்றேன், அந்த விரக்தியில ஒருத்தர் மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு தலைவன் சொல்லும்போது மற்றவங்க அதை நினைச்சு கூனி குறுக்கணும், இன்னும் கேட்டா வெட்கப்படணும். அறிவே கிடையாது, அடிப்படை அறிவு அதை பற்றி தெரியாது. இது ஏன் ஃப்ரேம் பண்ணாங்க, அதுக்கான வரலாற்று பின்புலம் என்ன, அதுக்கு என்ன அம்பேத்கர் அதுக்கான வைட்டல் ரோல் கொடுத்தாரு, அதுக்கான ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் என்ன, இதை பற்றி எதுவுமே தெரியாத உங்கள் இஷ்டத்துக்கு திடீர்னு தேவதூதர்கள் மாதிரி இறங்கி வந்து நாங்கள் தான் அருந்ததியை காப்பாற்ற போகிறோம்னு சொல்லுவீங்களா? த்ரீ ஃபார்ட்டி ஒன்னை உடைக்கிறோன்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்லுது. பிஜேபி சொல்கிற வாதத்தையே நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னா நீங்கள் பிஜேபி காரணங்களா? அந்த முற்போக்குவாதிகள் பிஜேபி வந்து என்ன முற்போக்குவாதிகளா? யார் இதில் முற்போக்குவாதிகள்? யார் வேஷம் போடுறது? இந்த ரெட்டை வேஷம் போடுறவங்கள வந்து அம்பலப்படுத்துவோம்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் எழுத்தாளரும் ஆய்வாளருமான திரு Gowthama Sanna அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol thirumavalavan அவருடைய அவருடைய பிறந்த நாள் விழா ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதுக்கு முன்பாகவே விசிகா குறித்த நிறைய விஷயங்கள் பேசு பொருளாக இருந்துச்சு. சமீபமாக வந்து தமிழ்நாட்டில் ஒரு dalit முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு உங்கள் தலைவர் பேசுனதே ஒரு பெரிய விவாதமாச்சு. உள்ளிட ஒதுக்கீட்டில் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து நாங்கள் எதிர்க்கிறோம், ஆனால் அருந்ததி நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டு எப்படி பார்க்குறீங்க இதெல்லாம்?
இந்த ஸ்டாண்டில் எந்த விதமான முரண்பாடுமே இல்லை. ஏன்னா ஏன் வந்து இப்போது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு dalit முதலமைச்சராக ஆக முடியுமா அப்படின்னா ஏன் ஆக முடியாதுன்ற விஷயத்துக்கு மற்றவங்க தான் பதில் சொல்லணும்.
இல்லை, அது ஒரு விரக்தியின் இதுலேருந்து பேசலாமா?
அவர் விரக்தியாகவே பேசட்டும்.
ஆ
சரி, எப்படி ஆக முடியும் அப்படின்றத மற்ற முற்போக்கு சக்திகள் சொல்லணும். ஒரு dalit வந்து முதல்வர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகின்ற துணிச்சல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்குவாதிகளுக்கும் பிற்போக்குவாதிகளுக்கும் இருக்கான்னு நான் ஒரு சேலஞ்சே பண்ணுறேன்.
இல்லை, இப்போ உங்கள் தலைவரே பேசியிருக்காரு, உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதி முதலமைச்சர் ஆயிட்டாங்க. அவங்க ஆயிட்டதுனாலேயே தலித்துகளுக்கு எதிரான வன்முறைகள்லாம் சரியாயிடுச்சா, ஒரு முதலமைச்சரானா அது சரியாயிடுமா அப்படின்றதெல்லாம் முன்னாடி மேடைகள்ல அவர் பேசியிருக்காரு. அப்ப இந்த பேச்சுக்கும் அந்த பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்கே.
இப்போ இது நீங்கள் எப்படி
முதலமைச்சர் ஆயிட்டா மட்டும் சரியாயிடுமா எல்லாம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல.
சரி, உத்தரப்பிரதேசத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கு நடந்திருக்கு அப்படின்ட்டு யாராவது போய் நேரடியாக இங்கேருந்து ஸ்டடி பண்ணியிருக்காங்களா? எந்த ஸ்டடியாவது இங்கே பேசுகின்றவர்களுக்கு இருக்கா? அப்படி யாருக்குமே இங்கே அந்த ஸ்டடி கிடையாது. அங்கே நடந்திருக்கக்கூடிய மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், சமூக மாற்றங்கள் ஏகப்பட்டது அங்கே நடந்திருக்குது. அதை பற்றின முறையான ஆய்வுகளோ முறையான தரவுகளோ இங்கே கிடையாது. இது ஒன்று. ரெண்டாவது, நான் கேட்கின்ற கேள்வி, தலைவர் திருமா அவர்கள் வந்து ஒரு dalit முதல்வராக முடியாது அப்படின்னு ஒரு விரக்தியில் சொல்லிட்டார். அதை சொல்றது உண்மையாகவே இருக்கட்டும். ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வாயிலையும் வரலல்ல.
அன்புமணி வாயில வருது சார்.
அன்புமணி சொல்றாரு, அன்புமணி அவர் ஒரு அரசியல் காரணத்துக்காக சொல்றாரு, நாங்கள் ஆக்குறோம் அப்படின்னு சொல்றாரு. அவர் எங்க ஆதரவை கேட்டுட்டு இருக்காரு, அதனால அவர் சொல்றாரு. மற்றவங்க ஏன் வாயை திறக்க மாட்டாங்க? மற்ற இது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், அல்லது கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், மற்ற எந்த கட்சிகளுமே வந்து ஆளுகின்ற கட்சி இன்க்ளூடிங் பிஜேபி ஏன் அவங்க சொல்ல மாட்டாங்கன்னா, dalit மக்களுக்கு அப்படி ஒரு ஆசையை காட்டிடக்கூடாதுன்றதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. dalit மக்கள் வந்து
இல்ல, மற்ற மாநிலங்கள்ல ஆயிருக்கிறாங்கல்ல, அது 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 ஒரு பெரிய விஷயமா நீங்க கருதுறீங்களான்னு கேட்குறேன்.
நிச்சயமாக கருதணும்.
ஆ
ஏன் வந்து சிஎம் போஸ்ட்டு சின்ன போஸ்டா? அது ஒரு நம்பிக்கை கொடுக்குன்ற ஒரு இடம் இல்லையா? அப்போ வந்து இப்போ மாயாவதி முதல்வர் ஆனாங்க, ஆந்திராவில் ஒரு dalit முதல்வர் காங்கிரஸ் காலத்திலே இருந்தார், சஞ்சீவ் ஐயான்னு சொல்லிட்டு ஒரு முதல்வர் இருந்தார். அதுக்கு பிறகு மற்ற இடத்துல ஒரு ரெண்டு மூணு இவர் மாஞ்சி இருந்தார் பீகாரில். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டதால எதனா மாற்றம் நிகழ்ந்துடுச்சா அப்படின்னா, எந்தெந்த காலகட்டத்தில் அவங்க இருந்திருக்காங்க அப்படின்னு பண்ண. ஏன்னா இந்திய சமூகம் என்பது சாதி அமைப்பில் வேரோடு புரையோடி போயிருக்கின்ற ஒரு அமைப்பு. இதில் வந்து இவங்க ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்துட்ட உடனே எல்லா மாற்றங்களும் நிகழ்ந்துரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கல. ஆனால் dalit மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன தேவை? நாமும் வந்து அந்த அதிகாரத்தில் போய் உட்கார முடியுன்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கணும். அப்போ தான் அவனுக்கு வந்து அரசியல் ரீதியாக ஜனநாயகப்படுத்த முடியும் அவங்களால.
இல்லை, அது வந்து ஒரு ரெப்ரசன்டேஷன் மட்டும் போதாது அப்படின்னு உங்க தலைவர் பேசியிருக்காருல்ல.
ரைட்டு,
இப்போ எல்முருகனை இணையமைச்சர் ஆக்கிட்டாங்க, ஆக்குனால என்ன ஆக போகுதுன்னு நீங்களே பேசியிருக்கீங்க.
கரெக்டு தான்.
இப்போ வந்து சென்னை மேயர் அவங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். இப்போ அதுலேயும் வந்து அவங்க அந்த இடத்துக்கு வந்துட்டா மட்டும் போதுமா, அவங்க மக்களை எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்கன்றதுதான் முக்கியன்ற கேள்வி இருக்குல்ல.
இப்போ அது அதாவது இப்போ அதில் என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு கொள்கை பின்னணி இல்லாமல், ஒரு முறையான அரசியல் பயிற்சி இல்லாமல் ஒரு பர ஒரு பதவியில் போய் நீங்கள் உட்காரும்பொழுது நீங்கள் அந்த பதவிக்கான பொம்மையாக தான் இருப்பீங்க. ஆனால் ஒரு ஐடியாலஜி பின்புலத்தோட, அரசியல் பின்புலத்தோட, கருத்தியல் பின்புலத்தோட, முறையான பயிற்சியோடு இருக்கக்கூடிய ஒரு தலைவன் அந்த பதவியில் போய் உட்காடுகின்ற பொழுது அவன் நினைச்சா எவ்வளோ பெரிய மாற்றத்தைனா உருவாக்க முடியும்.
இப்போ ஒரு சமூக நீதி பண்போட அந்த இடத்துல போய் உட்காரணுங்கிறீங்க.
உட்காரணும்,
அப்போ அதுக்கு தலித்தா தான் இருக்கணுன்ற அவசியம் இருக்கா?
நிச்சயமா இருக்கணும். ஏன்னா பல விஷயங்கள் இப்போ தமிழ்நாட்டில் வந்து தேங்கி இருக்குது. dalit தொடர்பான எந்த விஷயங்களும் வந்து மூவ் நடத்த நகர்த்த முடியாத அளவுக்கு கட்டுமானம் இருக்குது. திமுகவுக்கே இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்ன? dalit சம்பந்த தலித்தருடைய பிரச்சனைகள் தொடர்பாக அவங்களாலே நிறைய வெளிப்படையான நடவடிக்கைகள் எடுக்க முடியாமல் திணறிட்டு இருக்கிறாங்க.
திருமா சொன்னா ஸ்டாலின் செய்ய போறேன்னு சொன்னாரு, மேடையிலே சொன்னாரு.
நடக்காது. மேடையில சொல்லலாம், மேடை அலங்காரத்துக்கு அதை சொல்லலாம், அது வேற. மேடை நாகரிகம் கருதி அதெல்லாம் பேசலாம், அது தப்பு கிடையாது.
நீங்க கட்டளையிடுங்க நான் செய்யறேன்ல சொன்னாரு முதலமைச்சர்.
எல்லாத்தையும் செய்ய முடியாதுல்ல, நாங்கள் சொல்ற விஷயத்துல எல்லாத்தையும் செய்ய முடியாதுல்ல. அவர்களுக்கு அதை நான் பெரிய குறையாவோ அப்படியெல்லாம் சொல்லலை. இந்த இடைச்சாதிகளுக்கான கட்டுப்பாட்டுக்குள்ள வந்து அவர்களுடைய பகச்சிக்க கூடாது அப்படின்ற விஷயத்துல திமுகவும் இருக்குது, அதிமுகவும் இருக்குது. அதனால வந்து dalit மக்களுக்கு ஏதாவது இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மதுரை ஹைகோர்ட் பெஞ்சு ஆர்டரே போட்டாங்க. அதை பற்றின வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கன்னு சொல்கிறாங்க. இத்தனை வருஷம் ஆச்சு, திமுக வெளியிட்டாங்களா? இல்லை அதுக்கு முன்னாடி அதிமுக வெளியிட்டாங்களா? ஏன் செய்ய முடியல அவங்களால? ஏன்னா பன்னெண்டு லட்சம் ஏக்கர் வந்து தலித்துகளுக்கு சேர வேண்டிய நிலம் வந்து பிற்படுத்தப்பட்டவங்களுடைய பிற்படுத்தப்பட்டவங்க சொ சொல்ல முடியாது, இடைச்சாதிகளுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கு இன்னைக்கு இருக்கு. அவங்கள பகச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மற்ற அரசாங்கம் நினைக்குது இல்லை. அப்போ மீட்டுக்கு நாங்கள் வந்து தலைவர் சொல்லிட்டார், நீங்கள் பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுங்கன்னா பண்ணி கொடுத்துட முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? அது எங்களுக்கும் தெரியும் உங்களால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர்களுக்கு வந்து ஒரு சில ஓட்டு வங்கி வச்சிருக்காங்க, அந்த ஓட்டு வங்கி டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க.
இல்ல அப்ப அதுக்குள்ளதானே நீங்களும் வரீங்க, அவங்க கூட தானே இருக்கீங்க.
இருக்கிறோம். எங்கள் ஓட்டுக்கான முறையான அங்கீகாரம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக இன்னும் கிடைக்கலன்ற கவலை எங்களுக்கு இருக்குல்ல. நாங்கள் வந்து கூட்டணி ஆட்சி கட்சிக்கு ரீதியான கூட்டணியில் இருக்குன்னு தவிர கூட்டணி அரசாங்கத்தில் இல்லை. அதனால எங்களுடைய கோரிக்கை வந்து முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை அப்படின்ற ஆதங்கம் எங்களுக்கு இருக்குது. பஞ்சமி நிலமே ஒரு சாட்சி. இப்போ வேங்கைவயல் என்ன நடக்குது, இன்னும் கூட குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி பல பட்டியல் சொல்லிக்கிட்டே போகலாம். அதே நேரத்தில் வந்து திமுக வந்து விட்டு கொடுக்கவும் முடியாது. ஏன்னா கூட்டணி நிர்ம கூட்டணியுடைய அந்த நேர்மை கருதி தலைவர் அவர்கள் திமுக விட்டு கொடுக்க முடியாமல் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் வந்து அந்த நேர்மை இருக்குது இன்றைக்கும். அப்போது dalit முதல்வர் ஒருத்தர் ஆகணுமா ஆகக்கூடாதா அப்படின்றத ரெண்டு விஷயத்தை நான் பார்க்குறேன். ஒன்று வந்து இந்த சமூகத்தில் ஒரு dalit முதல்வர் ஆகுவதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இன்னும் வளரல, இது ஒன்று. ரெண்டாவது, தலித்துகளுக்கு வந்து அந்த ஆசை இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலையும் வளர்ந்துருக்குது. ஆனால் தலைவர் திருமாவுக்கு சில பேர் கேட்குறாங்க, திருமாவுக்கு வந்து thirumavalavan விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவனுக்கு வந்து முதல்வர் ஆசை வந்துடுச்சு அப்படின்னு பேசக்கூடியவர்கள் ஏகப்பட்ட பேர் இணையத்தில் எழுதிட்டு இருக்காங்க. ரொம்ப முற்போக்கான ஆட்கள் கூட அப்படி கேட்குறாங்க. சில பேர் என்ன கேட்குறாங்க, அவருக்கு வந்து அவருடைய ஆசையை மறைமுகமாக சொல்கிறாரு அப்படின்னு எல்லாம் கேட்குறாரு. நான் சொல்கிறேன், நேரடியாகவே சொல்கிறேன், அவருக்கு அந்த ஆசை இருக்கணும்ட்டு நாங்கள் விரும்புகிறோம்.
விடுதலை சிறுத்தையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனும் தலைவர் திருமா வந்து முதல்வர் ஆக வேண்டும் என்று விரும்புகின்றான். அது மட்டும் இல்லாமல் ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடிய அனைவருமே வந்து உண்மையான ஜனநாயக சக்திகள், போலி சொல்ல போலியான ஆட்கள் சொல்ல, உண்மையான ஜனநாயக சக்திகள் அவர் முதல்வர் ஆக வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அதில் என்ன தப்பு?
இல்ல, அதுல ஒன்றும் தவறு இல்லை.
தவறு இல்லைல்ல.
அவரு சொன்னதுதான் டிபேட் ஆச்சு.
அப்போ அவர் என்னன்னா அவருடைய ஆதங்கம், இந்த சமூகம் இப்படி இருக்குது, எனக்கு இவ்வளோ திறமை இருக்குது, இவ்வளோ வந்து நான் மக்களுக்காக இருபத்தி நாலு மணி நேரம் உழைச்சிட்டு இருக்கிறேன், மக்களுடைய பிரச்சனை எது நடந்தாலும் முதல் ஆளாக போய் நிற்கிறேன், ஆனாலும் இப்படி ஒரு அங்கீகாரம் வந்து இந்த அடிப்படையில் முதல்வர் என்கின்ற ஒரு டிபேட்டு கூட கொண்டு வரத்துக்கு ஒரு தயக்கம் இருக்குது என்று விரக்தியின் அடிப்படையில் பேசும்பொழுது, அந்த விரக்தியில் ஒருத்தர் மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு தலைவன் சொல்லும்பொழுது மற்றவங்க அதை நினச்சி கூனி குறுகணும், இன்னும் கேட்டால் வெட்கப்படணும்.
அவர் ஏன் சொல்றாரு?
வெளிப்படையாக ஒரு தலைவன் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாக இப்போ பேசியிருக்காருன்றது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் வந்து அந்த டிபேட் வந்து பெருசாகணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இப்ப அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடுல ரெண்டு ஸ்டாண்ட்ஸ் எடுக்கிறாங்க.
இது வந்து என்னென்னா, சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப தவறாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து அருந்ததியர் இடஒதுக்கீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. யாரும் அதில் பெருசாக கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அருந்ததியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தது அப்போ அன்னைக்கு எம்எல்ஏவாக இருந்த ரவிக்குமார் தான் கொடுத்தார். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து தலைவர் திருமா தான் அதை ஆதரித்து பேசினார். அந்த இடஒதுக்கீடு உள் இடஒதுக்கீடு கொடுத்த கொடுத்ததற்கே வந்து கலைஞருக்கு வந்து அம்பேத்கர் சுடர் விருது கொடுத்தது தலைவர் திருமா கொடுத்தாரு. இவ்வளோ வேலை பண்ணியிருக்கோங்கள. அப்போது இடஒதுக்கீட்டை கொடுத்ததை ஆதரித்து தான் இவ்வளோ வேலை பண்ணியிருக்கிறோம். கொடுக்கணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தியிருக்கிறாங்கன்னு கொடுத்தாங்க, விருதும் கொடுத்து அதை பாராட்டியிருக்கோம். இப்போ சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க? நிறைய பேர் பக்கம் பக்கமாக பேசுறதெல்லாம் பேசுறதெல்லாம் நான் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவர்களுக்கு எப்படி திடீர்னு வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சுட்டா ஒரு கான்ஸ்டியூஷன் எக்ஸ்பர்ட் மாதிரி ஆயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, அதுல சொல்லப்படுற அந்த கிளி கிரீமி லேயரை தான் நீங்க வந்து எதிர்த்து பேசுறீங்க.
கிரிமி லேயர் கிடையாது. கிரிமி லேயர்ன்றது இப்போ திமுக மட்டும் கிரிமி லேயர் எதிர்க்கு ஆதரிக்குதா? இப்போ முதல்வர் கூட முதல்வர் கூட நேற்று சொல்லிட்டார்ல, கிரீமி லேயர் வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. கிரீமி லேயர்ன்றது தலித்துக்கு மட்டும் கிடையாது, பிசிக்கு எம்பிசி எல்லாருக்கும் சேர்ந்து தான் அது. அதில் சொல்லப்படுகின்ற விஷயம் என்ன, ஆர்டிகல் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று பிரிவின் கீழே அது மட்டும்தான் எஸ்சி எஸ்டிக்கான ரிசர்வேஷன் பாதுகாக்கப்படுது. அதை கொண்டு வந்து நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட கொடுக்குறீங்களே, எதுக்கு அது? அதை தான் நம்ம கேள்வி கேட்குறோம். அது வந்து அரசமைப்பு சட்டத்துக்குள்ள பிரசிடென்ஷியல் அதிகாரத்துக்குட்பட்டு இருக்குது அது. அதை வந்து கையை வச்சுட்டா அடுத்த பத்தாண்டுகள் வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் இந்த எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடே இருக்காது. அதை காலி பண்ணிவிடுவாங்க, ஒன்றுமே இல்லாத. ஏன்னா பல ஸ்டெப்ஸ் இருக்குது, அது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்டு, அதை பற்றி தனியாக ஒரு டாக் கொடுக்கலான்னு இருக்கிறேன் நான். அதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதில் பத்தாண்டுகள் தான் அதிகபட்சம் எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு. த்ரீ ஃபார்ட்டி ஒன் ஆர்டிக்கலை உடைச்சிட்டா சுத்தமாக அதை தூக்கி ஒன்றுமில்லாத காண அடிச்சிட முடியும். அந்த ஆபத்து வந்து இருக்குது. அது வந்து ஏன் த்ரீ ஃபார்ட்டி ஒன் கொண்டு வந்தாங்கன்ற வரலாறே இந்த முற்போக்காக பேசக்கூடிய அவர்களுக்கு உள் இடஒதுக்கீடை நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம், வந்து இதை எதிர்க்கிற இந்த த்ரீ ஃபார்ட்டி ஒன்று பிரிவு வந்து சுப்ரீம் கோர்ட் இதை சொல்லிடுச்சு, அதை நீங்கள் எதிர்க்கிற நீங்கள்லாம் சாதி வெறி பிடிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சோகால்டு போலி முற்போக்குவாதிகளுக்கு நான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு த்ரீ ஃபார்ட்டி ஒன்னை பற்றின எந்த பேசிக் நாலேஜும் கிடையாது, உங்களுக்கு அறிவே கிடையாது, அடிப்படை அறிவு அதை பற்றி தெரியாது. இது ஏன் ஃப்ரேம் பண்ணாங்க, அதுக்கான வரலாற்று பின்புலம் என்ன, அதுக்கு என்ன அம்பேத்கர் அதுக்கான வைட்டல் ரோல் கொடுத்தாரு, அதுக்கான ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் என்ன, இதை பற்றி எதுவுமே தெரியாத உங்கள் இஷ்டத்துக்கு திடீர்னு தேவதூதர்கள் மாதிரி இறங்கி வந்து நாங்கள் தான் அருந்ததியை காப்பாற்ற போகிறோம்னு சொல்லுவீங்களா? இப்போ இவ்வளோ நாள் போராடி இந்த மூணு பர்சன்ட் வாங்கி கொடுத்தோமே தலைவர் திரும்ப அவர் தேவதூதர்ல, திடீர்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து நீங்கள் எல்லாம் தேவதூதர்களாக ஒரே நாளில் மாறிடுவீங்களா? ரொம்ப அருவருப்பான அரசியல் இல்லையா அது பேசுறதெல்லாம்?
இல்ல, சிம்பிளான ஒரு கேள்வி சார். அந்த சப் கிளாசிபிகேஷனை வந்து ஏற்கிறாங்களா இல்லையா?
சப் கிளாசிஃபிகேஷன் பண்ணி தான் இந்த இடத்துல மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. அந்த அதிகாரத்தை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்த பிறகு தான் அங்கே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பண்ணிடுச்சு. ஆனால் ஒட்டுமொத்தமாக த்ரீ ஃபார்ட்டி ஒன்னே காலி பண்ணுறது தான் சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர். நீங்கள் அதை காலி பண்ணிட்டீங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துல இடஒதுக்கீடு இருக்காது. அதை இவங்க வந்து காப்பாற்றி கொடுப்பாங்களா? இன்னைக்கு மூணு சதவீத இடஒதுக்கீட்டை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் போராடுற மாதிரி ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டை காப்பாற்றுறதுக்கு த்ரீ ஃபார்ட்டி ஒன்னை காப்பாற்றுறதுக்கு நாங்கள் போராடுறோம். அப்போ நாங்கள் எதிரியாக, நீங்கள் நாங்கள் வந்து ஆதரவான ஆட்களா, நீங்கள் ஆதரவான ஆட்களா? த்ரீ ஃபார்ட்டி ஒன்னை உடைக்கிறோன்னு சொல்லிட்டு பிஜேபி சொல்லுது. பிஜேபி சொல்கிற வாதத்தையே நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னா நீங்கள் பிஜேபி காரணங்களா? அந்த முற்போக்குவாதிகள் பிஜேபி வந்து என்ன முற்போக்குவாதிகளா? யார் இதில் முற்போக்குவாதிகள்? யார் வேஷம் போடுறது? இந்த ரெட்டை வேஷம் போடுறவங்கள வந்து அம்பலப்படுத்துவோம். நீங்கள் வந்து dalit மக்களை மோத விட்டு, அருந்ததியரையும் த மற்ற dalit கம்யூனிட்டிகளையும் மோத விட்டு அதில் குளிர்காயக்கூடிய இந்த சோக்கால்டு முற்போக்குவாதிகளுக்கு சொல்கிறவங்களெல்லாம் அம்பலப்படுத்துவோம் நிச்சயமாக. நாங்கள் காத்துட்டு இருக்கோம்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Thanks.